இப்ப எதிர்கட்சி அப்படின்னா என்ன? ஆளும் கட்சியே எல்லாத்துக்கும் எதிர்க்கிறதா? அப்படி பார்த்தா அதிமுக வந்து நீட்ல எதிர்க்குதா? இருமொழி கொள்கையில திமுக எதிர்க்குதா? சனாதன ஒழிப்பை பத்தி பேசும்போது அதிமுக ஏதாவது வாயை திறந்ததா? போதை விஷயமா இருக்கட்டும், அல்லது செந்தில் பாலாஜி விஷயமா இருக்கட்டும், அல்லது மற்ற அமைச்சர்கள் மீதியான விஷயங்களா இருக்கட்டும், அதை வெளில கொண்டு வந்தது அண்ணாமலை. மணல் விஷயத்துல இவங்க ஒரு 7000 கோடிக்கு மேல தப்பு பண்ணியிருக்காங்க, ஆனால் 160 கோடியா காட்டுறாங்கிறதெல்லாம் இப்பதான் நடந்துகிட்டு இருக்கு. இது வரைக்கும் யாருமே திமுகவை எதிர்த்து கருத்து சொல்லியோ தெரிஞ்சோ பேசுறதே கிடையாது. இவங்களுக்குள்ள பங்காளிகள் அப்படியா தான் இருந்திருக்காங்க. அண்ணாமலை ஐயா என்ன சொல்றாரு, நாளைக்கு விஜய் வருவாரு, இது வந்து ஒரு 5 கார்னர் போஸ்டா மாறும் சொல்றாரா இல்லையா? அந்த எண்ணம் நமக்கு வேணும். அதெல்லாம் வேணுங்க, யார் வந்தாலும் எம்ஜிஆர் மாதிரி இல்லைங்க அப்படின்ற அந்த கதையை விடுற வேலையெல்லாம் ரொம்ப நாளைக்கு நீங்க பண்ண முடியாது. இல்ல, திமுக பாஜக வளர்ச்சியால விழாது. திமுக வந்து நீதிமன்றம் கொடுக்கிற தளர்ச்சியால விழும். தமிழகம் எம்ஜிஆரால 14 வருஷம் தள்ளி வச்சது, ஜெயலலிதாவால 10 வருஷம் தள்ளி வச்சது, அண்ணாமலையாலையும் 10 வருஷம் தள்ளி வைக்கப்படும் அப்படின்னு தான் நான் திமுக சொல்றேன். ஆனால் அதிமுக தன்னுடைய நிலையை உணர வேண்டும். சோ இவர் வந்துட்டாருங்கிறது ஆல்ரெடி உதறலா இருக்கு, விஜய் வந்துட்டாரு அல்லது வரப்போறாருங்கிறதும் ஒரு உதறலா இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு டெய்லி ஏதாவது பேசுறாங்க.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Ravi TDS அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
பாஜக இல்லை என்றால் அதிமுக எதிர்கட்சி என்ற அந்தஸ்தே இல்லாமல் போயிருக்கும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்களும் சொல்றாரு, எல்முருகன் அவர்களும் வந்து இந்த கருத்தை முன்வைக்கிறார். நீங்க எப்படி பாக்குறீங்க? பாஜக இல்லாம இருந்திருந்தா அதிமுக எதிர்கட்சி என்ற அந்தஸ்தே இல்லாம போயிருக்குமா?
இப்ப எதிர்கட்சி அப்படின்னா என்ன? ஆளும் கட்சியே எல்லாத்துக்கும் எதிர்க்கிறதா? கிடையாது. அப்படி பார்த்தா அதிமுக வந்து நீட்ல எதிர்க்குதா? இல்ல. இருமொழி கொள்கையில திமுக எதிர்க்குதா? இல்ல. வாக்கு வங்கி அரசியல்ல திமுக எதிர்க்கிறதா? இல்ல. சனாதன ஒழிப்பை பத்தி பேசும்போது அதிமுக ஏதாவது வாயை திறந்ததா? இல்ல. 1,30,000 கோடி 9 பேர்கிட்ட இருக்குன்னு சொல்லும் போது அதிமுக என்ன சொல்லுச்சு? அண்ணாமலை இன்னும் கொஞ்சம் பக்குவப்படணும் அப்படின்னு சொல்லி பேசுச்சு. சோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு? ஆனால் அது போதை விஷயமா இருக்கட்டும், அல்லது செந்தில் பாலாஜி விஷயமா இருக்கட்டும், அல்லது மற்ற அமைச்சர்கள் மீதியான விஷயங்களா இருக்கட்டும், அதை வெளில கொண்டு வந்தது அண்ணாமலை தான். இது வந்து ஒரு கட்சியில இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அந்த அந்த விஷயத்தை பத்தி நாம பேசுறோம். ஆனால் நாட்டுல இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை எடுத்து பேசுவது கூட, இந்த இடத்துல வந்து இந்த ப்ராப்ளம் வருது, இந்த மணல் விஷயத்துல வந்து ட்ரோஜோன் கொண்டு வந்து ட்ரால்ல வந்து பில்ஸை வச்சு கணக்கெடுத்து இப்படி எல்லாம் பார்த்து மணல் விஷயத்துல இவங்க ஒரு 7000 கோடிக்கு மேல தப்பு பண்ணியிருக்காங்க, ஆனால் 160 கோடியா காட்டுறாங்கிறதெல்லாம் இப்பதான் நடந்துகிட்டு இருக்கு. இது வரைக்கும் யாருமே திமுகவை எதிர்த்து கருத்து சொல்லியோ தெரிஞ்சோ பேசுறதே கிடையாது. சோ இவங்களுக்குள்ள பங்காளிகள் அப்படியா தான் இருந்திருக்காங்க. எஸ், எடப்பாடி மேல எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருக்கு, அவர் திமுகவை சார்ந்து போக மாட்டார். ஆனா கொடநாட்டுல உட்கார்ந்து விவாதம் பேசுனீங்கன்னா கூட்டணி முடிச்சுக்கிறேங்க, உங்களுக்கு வேணா கொஞ்சம் பாத்துக்கோங்க, ஆனா அடுத்த வாட்டி எல்லாம் அப்படி இருக்காது அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா தேவையில்லாம அவர் எதுக்கு தன்னுடைய கூட்டணியை முடிச்சுக்கிட்டாருங்கிறதுக்கு கேள்வியே இல்லையே. ஆக எதிர்கட்சியாக உண்மையிலே செயல்படுகிறது. அதாவது ஆக்கப்பூர்வமாக கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் எடுத்து வைப்பது அண்ணாமலையா. அதுக்கு ஒரு சரியான உதாரணம், ஒரு தலைவருக்கு நாணயம் வெளியிடுறாங்க, அது வந்து ஒரு சடங்கு. அவங்க கேட்டாங்க, மத்திய அரசு ஒத்துக்குச்சு, ஒரு 10,000 காயினோ 50,000 காயினோ அடிச்சிருப்பாங்க, அதை வந்து வெளியிடுறேன், நான் வர்றேன். இது பக்குவம். அது ஆட்சியல் சார்ந்த ஒரு விஷயம். அதே அரசியலா கதை வேற. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் வேணுமா, நான் போராடுவேன், நான் இறங்குறேன், ஓகே நீங்க சரி பண்ணிட்டீங்களா, ஓகே நான் பாராட்டத்தை வாய்ப்பு. இதுதான் ஒரு எதிர்கட்சிக்கான அழகு. டிஸ்ட்ரக்டிவ் பாலிடிக்ஸா இல்ல பாலிடிக்ஸா பண்ணாம கன்ஸ்ட்ரக்டிவ் பாலிடிக்ஸ், ஆக்கப்பூர்வமான அரசியலை செய்யறாரு. அழிச்சாட்டியமான அர்த்தமற்ற அரசியலை அவர் செய்யல. இதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். என்னைக்காவது அதிமுகல திமுக சார்ந்த இந்த 9 அமைச்சர்கள் கிட்ட இத்தனை ஆயிரம் கோடி இருக்குங்கிற தகவலை என்னைக்காவது வெளியிட்டு இருக்காங்களா? ஏன் வெளியிட மாட்டாங்க? உடனே அங்கிருந்து இங்க பதில் வந்துடும், பக்கெட் தண்ணி மக்கு தண்ணியா வெளில வந்துடும். சோ இதெல்லாம் ஒடிச்சு எறிஞ்சு வந்திருக்கிறது பிஜேபி. சோ எதிர்கட்சியா நீங்க 66 சீட்டு வச்சிருக்கீங்க, நல்லா இருங்க. உங்களாலதான் அந்த 4 சீட்டு வந்ததுன்னு சொல்றீங்களா, மகிழ்ச்சியா எடுத்துக்கோங்க. ஆனால் 2018ல 18% வாங்கின நீங்க 2021ல 33% இதே கூட்டணியை வைத்து, ஒரே கூட்டணியை வைத்து வாங்கின நீங்க 2024ல ஏன் நீங்க 20க்கு வந்தீங்க, இங்க வந்து அது 11 மாறிச்சு. 11ங்கிறது நீங்க 40ஆல பிரிக்கிறீங்க, அவங்க தேர்ந்தெடுத்தது போட்டீங்கன்னா 23 வரும், 19 வரும் வாங்கினாங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ நாட்டுல வந்து இவர் ஏற்றுக்கொள்ளப்பட்டார். நாளைக்கு வந்து விஜய், அண்ணாமலை ஐயா என்ன சொல்றாரு, நாளைக்கு விஜய் வருவாரு, இது வந்து ஒரு 5 கார்னர் போஸ்டா மாறும் சொல்றாரா இல்லையா? அந்த எண்ணம் நமக்கு வேணும். அதெல்லாம் வேணுங்க, யார் வந்தாலும் எம்ஜிஆர் மாதிரி இல்லைங்க அப்படின்ற அந்த கதையை விடுற வேலையெல்லாம் ரொம்ப நாளைக்கு நீங்க பண்ண முடியாது. எம்ஜிஆர் கொடுத்த ஒரே வரம் உங்களுக்கு ரெட்டை இல்லை, முடிஞ்ச அளவுக்கு அதை வச்சுக்கோங்க. ஆனால் திமுகவிடம் போயிட்டு நீங்க இலையை அள்ளுகின்ற வேலையை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களை பங்காளிகள்னு புரிஞ்சுக்கிறதுக்கு தமிழ்நாட்டுல ரொம்ப நாள் ஆகாது. ஸோ அண்ணாமலை தெள்ள தெளிவாக தான் இருக்காரு, எதிர்கட்சியா உண்மையிலே அவர் தான் செயல்படுறாரு. நம்பர் 2 யாருன்னு கேட்டீங்கன்னா சட்டசபையில அதிமுக தான் அப்படின்னு நான் தெளிவா சொல்லிடுவேன். ஆனால் நம்பர் 1 செயல்படுறது யாரு அப்படின்னு கேட்டா மக்களுக்கே தெரியும் அண்ணாமலை என்ன பண்றாரு.
தமிழகத்தில் பாஜகவின் வளர்ச்சியால் முதலில் விழப்போவது திமுகவா அதிமுகவா?
இல்ல, திமுக பாஜக வளர்ச்சியால விழாது. திமுக வந்து நீதிமன்றம் கொடுக்கிற தளர்ச்சியால விழும். அது ஒழுங்கா நடந்ததுன்னா, அந்த அந்த கேசஸ் எல்லாம் ஒழுங்கா நடந்ததுன்னா, அதுல இருக்கக்கூடிய 12 குறுநில மன்னர்கள்ல ஒரு 8ல இருந்து 9 பேர் உள்ள போனாங்க அப்படின்னு சொன்னா அது தளர்ந்து தான் போகும். அதுக்குதான் அவங்க உதயநிதியை வச்சிருக்காங்க. அவர் வந்து ஃப்ரெஷ்ஷா புது ஆட்கள், அவருடைய நண்பர்கள், ரசிகர்கள் எல்லாம் கொண்டு வந்துட்டு அவர் வந்து திரும்ப திமுக உயிர்ப்பிச்சிருவார். ஸோ திமுகங்கிறது வந்து அழிந்து போகும்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் தமிழகம் எம்ஜிஆரால 14 வருஷம் தள்ளி வச்சது, ஜெயலலிதாவால 10 வருஷம் தள்ளி வச்சது, அண்ணாமலையாலையும் 10 வருஷம் தள்ளி வைக்கப்படும் அப்படின்னு தான் நான் திமுக சொல்லுவேன். ஆனால் அதிமுக தன்னுடைய நிலையை உணர வேண்டும். வாழ்ந்து கெட்டவர் அப்படிங்கிற அந்த நிலைன்னு ஒண்ணு இருக்கு. வாழ்ந்து கெட்டவங்களுக்கு நம்ம ஊர்ல ஒரு மரியாதை கொடுப்பாங்க. அதாவது அவரை ஏழையா பார்க்க மாட்டாங்க, பங்காளியாவே பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஒரு உறவு இன்னும் உங்களுக்கு இருக்கு. அதை எங்கேயாவது ஒரு இடத்துல காப்பாத்தி கொள்ள பாருங்க. இன்னும் வந்து உங்களுக்கு சிறுபான்மையினர் வாக்கு வந்துடும், உங்களை நம்பி காங்கிரஸ் வருவாங்க, உடனே நீங்க வந்து ஒரு 15 சீட்டு கொடுத்தா அவங்க அடங்கிடுவாங்க அப்படின்லாம் நினைச்சீங்கன்னா, காங்கிரஸ்ல பீட்டர் அல்போன்ஸ்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் இருக்கிற வரைக்கும் தமிழக காங்கிரஸ்ல வந்து எந்த ஒரு மாற்றத்தையும் கார்த்திக் சிதம்பரத்தாலையும் ஏற்படுத்த முடியாது, யாராலையும் ஏற்படுத்த முடியாது. ஏன்னா காங்கிரஸ் ஏறத்தாழ ஒரு கிறித்துவ கட்சியா மாறி ரொம்ப நாள் ஆயிடுச்சு என்னுடைய அபிப்பிராயம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அது கிறித்துவ கட்சி அல்லது இஸ்லாத் கட்சின்னு கூட நம்ம சொல்லிட்டு போயிடலாம், அது தப்பு இல்லை. ஆனால் இந்த அதிமுக புரிந்து கொள்ள வேண்டியது, எனக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்கு. அது வந்து கிட்டத்தட்ட 38-40% நான் வாக்கு வங்கியா இருந்திருக்கேன். தனித்து போட்டியிட்டு 2014லயும் 16லயும் தனித்து போட்டியிட்டு நான் அதை வாங்கியிருக்கேன். ஜெயலலிதா இருந்தாங்க இல்லைங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை, இல்லைனாலும் அவங்க போஸ்டர்ல அவங்க தானே இருக்க போறாங்க. இப்ப கேள்வி என்னன்னா, தன்னுடைய பலத்தை தானே உணர்ந்து கொள்ளாமல் அதிமுக வந்து இதே மாதிரியான போக்குல போச்சுன்னா அது கரையும். அந்த என்ற ஒரு மாற்று கருத்தும் எனக்கு இல்லை. அது கரைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆனால் இவங்க ரெண்டு பேர் கரைய வேண்டிய அவசியம் இல்லாததான் நான் ஆரம்பத்துல சொன்னேன். 40-45% வாக்கு தான் இவங்க கிட்ட இருக்கு. மீதி 55% பிரசாந்த் கிஷோரும் சொன்னார். 55% வாக்கு இவர்கள் அல்லாததுதான் உண்மையிலே இருக்கு. எப்படியோ பேலன்ஸ் பண்ணி தப்பிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்ப அந்த 55 குறி வச்சாங்கன்னா இவங்க காணாம போயிடும்.
அண்ணாமலை அவர்களை குறிவைத்து அதிமுகவின் நிர்வாகிகள் அவரை தொடர்ந்து விமர்சித்து வருவதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது கொச்சையா எடுத்துக்க மாட்டீங்கன்னா, ஒரு தெருவில் ஒரு அழகான பொண்ணு இருந்ததுன்னா அங்க எல்லாரும் அந்த பொண்ணை சுத்தி வருவாங்க. வயது அப்பா வந்தாலும் வருவாங்க, சித்தப்பா வந்தாலும் வருவாங்க, சின்ன தம்பியா இருந்தாலும் வருவாங்கங்கிறது யதார்த்தம். இவர் தெளிவா இருக்காரு, ரொம்ப வெகுளியா பேசுறாரு, யதார்த்தமா இருக்காரு, என் பக்கத்து வீட்டுக்காரர் மாதிரி இருக்காரு. எந்த ஒரு பந்தாவும் கிடையாது. ஒரு கதர் சட்டு, ஒரு உதர் சட்டு, அந்த கதையெல்லாம் இல்லாம வராரு. ஆக்கப்பூர்வமா பேசுறாரு, அறிவுபூர்வமா பேசுறாரு, எந்த ஒரு விஷயத்தையும் அனலிட்டிக்கலா எடுத்துட்டு போறாரு. இவர் வந்துட்டாருன்னு உடனேவே உதறல் எடுத்த ஆரம்பிச்சது வந்து அதிமுகவுக்கு தான் நம்பர் 1. ஆனால் திமுக என்ன பண்ணிச்சு, தன்னுடைய உதறலை காட்டிக்காம குருதி புனல் ஒரிஜினல் ஹிந்தி படத்துல நசீருதீன் சொல்லுவான், என்னன்னா வீர உதறல பயத்தை காட்டிக்காம இருக்கிறது தான் வீரம்னுவான். அந்த வேலையை திமுக செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இவர் வந்துட்டாருங்கிறது ஆல்ரெடி உதறலா இருக்கு. விஜய் வந்துட்டாரு அல்லது வரப்போறாருங்கிறதும் ஒரு உதறலா இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு டெய்லி ஏதாவது பேசுறாங்க. நான் என்ன கேட்கிறேன், இப்போ இவரை பற்றி பேசினால் அது பத்திரிகையில் பெருசா வரும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தா தானே நீங்க பேசுவீங்க. இப்ப தோப்பு வெங்கடாச்சலம் பத்தி ஜெயக்குமார் ஏதாவது பேசுவாரா? தோப்பு வெங்கடாச்சலம் கட்சி விட்டு வெளில போனாரு, ஏதோ ஒண்ணு பண்ணாரு, பேசுவாரா? போட்டா பத்திரிகையில வராது. ஸோ யாரை பற்றி பேசினால் பத்திரிகையில் வருமோ அவர்களை பற்றி தான் இவங்க பேசுறாங்க, தன்னுடைய இருப்பை காட்டிக் கொள்கிறார்கள் அப்படிங்கிறத தவிர அந்த விமர்சனங்கள் எந்த நியாயமும் தெரியல. இன்னும் 3 இலை கூட முளைக்கல. இதெல்லாம் வந்து ஜெயக்குமார் எங்கேயாவது போய் ஒரு மேடையில பி சுஷீலா அம்மாவோட பாடும்போது அந்த அந்த தமாஷுக்கெல்லாம் அதெல்லாம் வச்சுக்கிட்டு போகணும். அரசியல்ல ஒரு முதிர்ச்சி வேணும். கமெண்ட் அடிக்கும்போது நீ சின்ன பையன், நான் அரசியலுக்கு வரும்போது நீ சின்ன பையன். அப்ப எங்க தாத்தா கணக்குல எடுத்துக்கிட்டா ஜெயக்குமார் வந்து குழந்தை, எங்க கொள்ளு தாத்தாக்கு ஜெயக்குமார் குழந்தை தானே, இப்படியா பேசுவீங்க? அரசியல்ல அனுபவம் என்ன, உன்னுடைய திறமை என்ன, நீ எதை வைத்து பேசுற, அதை பேசாம நீ சின்ன பையன், நீ இதெல்லாம் கேனத்தனமா இருக்கு. இதெல்லாம் ஜெயலலிதா அம்மா எதற்காக ஜெயக்குமாரை வந்து ஒதுக்கி வச்சுட்டு பின்னாடி வரும்போது கூட அவருடைய மகனை மட்டும் ஏன் ஏற்றுக்கொண்டாருங்கிறதுக்கான காரணங்கள்லாம் இப்பதான் புரியுது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
Thank you.